அதே போல் நீங்கள் ஒரு ப்ராடக்டில் நீங்கள் எது ஃபினான்ஷியல் இன்ஸ்டிடியூஷன்ஸ் ப்ராடக்ட்ஸில் நீங்கள் investment பண்ணாலும் ஞாபகம் வச்சுக்கோங்க, என்கிட்ட எப்போனா money இருக்குன்னா ரேண்டமாக investment பண்ணுறதை தயவு செய்து அவாய்ட் பண்ணிடுங்க. கன்சிஸ்டன்சியாக நீங்கள் அதை investment பண்ணணும். அதே சமயத்தில் அதை எனக்கு தெரிஞ்சு இதை நீங்கள் ஆட்டோமேஷன் பண்ணுறது நிறைய நல்லது. நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, என்கிட்ட எப்போ கேஷ் இருக்கோ நான் அப்போ போட்டுக்கிறேன். அது கண்டிப்பாக ப்ராக்டிக்கலாக பாசிபிளாக இருக்கிறதே கிடையாது. ஸோ அப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் இன்றைக்கி என்கிட்ட தௌசண்ட் இருக்கும், நாளைக்கு என்கிட்ட ஃபைவ் தௌசண்ட் இருக்கும். ஸோ அவங்களுக்கு அந்த ஒரு பீரியாடிக்கான ரெகுலர் ஸ்ட்ராட்டஜி அவங்களுக்கு இல்லாத போது அவங்க பெரிய கார்பஸ் க்ரியேட் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்காது. செகண்ட், அவங்களுக்கு அது ஒரு இன்ட்ரெஸ்ட், இப்போ எப்போ இருக்கோ அப்போ பார்த்துக்கலான்னு நமக்கு தோணுது. வேறஸ் நீங்கள் வந்து அது ஆட்டோமேஷன் பண்ணிவிட்டு ஸ்ட்ரீம்லைன் பண்ணிட்டீங்கன்னா ரெகுலராக கன்சிஸ்டன்சியாக இது இது என்னுடைய இன்கம் ஒரு பார்ட் ஆஃப் the இதை அலோகேட் பண்ணிடுறீங்க. இது எனக்கான தற்சமயத்தோடைய அமௌண்ட் இல்லை, என்னுடைய சேலரி ஒன் லேக்னா நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கிறது மைண்டில் only eighty thousand or seventy thousand தான் பேலன்ஸ் என்னுடைய ஃபியூச்சரோட இன்கம் அப்படின்றத நீங்கள் கிளியராக மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நீங்கள் வந்து அதை கரெக்டாக கான்ஃபிடென்ட்டாக நீங்கள் கன்சிஸ்டன்ஸாக பண்ண முடியும். நிறைய பேர் கேட்கக்கூடிய கொஸ்டின், ஸோ எந்த மாதிரியான இன்வெஸ்ட்மெண்ட்ஸில் பண்ணினேன்னா எனக்கு ஒரு வெல்த் கிரியேஷன்ஸ் கண்டிப்பாக இருக்கும் அப்படின்றத. சி நிறைய ப்ராடக்ட்ஸ் நம்ம இந்தியாவில் இருக்குது. For example fixed deposits, senior citizen saving schemes, post office, N P S, P P F, gold, and அது ஃபிசிக்கல் கோல்டாக இருக்கலாம், இல்லை டிஜிட்டல் கோல்டாக இருக்கலாம், அண்ட் எல்ஸ் ஈக்விட்டி, ஈக்விட்டியில் வந்து டைரக்ட் ஸ்டாக்ஸ் இருக்கலாம், அண்ட் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் இருக்கலாம், ட்ரேட் ஆப்ஷன்ஸ் அண்ட் ட்ரேடிங்ஸ் போவாங்க, இன்ட்ரா ட்ரேடிங் பண்ணுவாங்க, கிரிப்டோ கரன்சி இருக்குது. இது எதை பார்த்தாலும் ஒரே இது என் நாலேஜுக்கு தெரிஞ்ச ஒரு பெஸ்ட்டு சொல்யூஷன்ஸ் வந்து you have to invest in the equity market through mutual funds. ஏன்னா மற்ற எல்லா ப்ராடக்ட்ஸும் எனக்கு இன்ஃப்ளேஷன் அட்ஜஸ்டட் ரிட்டர்ன்ஸை கொடுக்கறது கிடையாது. அஃப்கோர்ஸ் சில ப்ராடக்ட்ஸில் வந்து டேக்ஸ் உங்களுக்கு பெனிஃபிட்ஸ் கிடைக்கும். வேறஸ் உங்களுக்கு இன்ஃப்ளேஷன் அட்ஜஸ்டட் ரிட்டர்ன்ஸ் இல்லாத ஃபினான்ஷியல் ப்ராடக்ட்ஸில் ப போனீங்கன்னா investment பண்ணோம்னா ரிட்டர்ன்ஸ் ஒரு கொடுக்க செய்யும். ஆனால் அதே சமயத்தில் உங்ககிட்ட வந்து அது அக்யூமுலேஷன் ஆகிற வெல்த் கிரியேஷன் டிலே ஆகும். That's a very important. இப்போ எனக்கு ஒரு ப்ராடக்ட் வந்து எனக்கு ஒரு ஃபைவ் இயர்ஸ் ஒரு செவன் இயர்ஸில் டுவெல் பர்சன்ட் கொடுக்குற இடத்துலையும் அதே இது வந்து எனக்கு செவன் பர்சன்ட் கொடுக்குற இடத்துலையும் ஃபினான்ஷியல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் நம்ம சூஸ் பண்ணினோம்னா அந்த டிஃப்ரெண்ட் ஆஃப் the returns வந்து கண்டிப்பாக வேரி ஆகும். அதே போல் நான் கேரண்டீட் ரிட்டர்ன்ஸ் அப்படின்னு நம்ம போகிற இடத்துல கண்டிப்பாக நம்மளுடைய ரிட்டர்ன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா பெரிய அக்யூமுலேஷன்ஸை கொடுக்காது. Even that would not beat the inflations also. So அந்த ஸ்ட்ராட்டஜி ஆஃப் the investments வந்து உங்களுக்கு லாங் டேர்ம் உடைய வெல்த் கிரியேஷனுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்காமல் போயிடுது. செகண்ட், ரியல் எஸ்டேட் அப்படின்வாங்க. ரியல் எஸ்டேட்னா ஒன்று லேண்டு, இல்லை பிஎல்ஓடி பிளாட், இல்லை ஃப்ளாட்டு. இந்த ஸ்ட்ராட்டஜியில் நம்ம வாங்குகிறோம். ஒரு ஃப்ளாட் அப்படின்னா நமக்கு டூ பர்சன்ட் ரெண்டல் இன்கம்ல நம்ம இருக்கோம். லேண்டு நான் என்னுடைய பசங்களோட எஜுகேஷனுக்காக வாங்கியிருக்கேன் அப்படின்னா இமிடியேட்டாக உங்களால் லிக்விடேட் பண்ண முடியாது. நீங்கள் ஒரு எமர்ஜென்சியாக நீங்கள் சேல் பண்ணும்போது நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுற கேஷ் ஃப்ளோ உங்களுக்கு கிடைக்காது. ஸோ லிக்விடேட் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து அங்கே இல்லாமல் போகும்போது அகெயின் சைல்டுக்காக நீங்கள் ஒரு ஸ்டடீஸ் எடுக்கும்போது அவங்கக்கிட்ட கேஷ் ஃப்ளோ இல்லாமல் ஸ்டக் ஆகிட்டு திரும்பவும் அந்த டைமில் வந்து ஏதாவது லோன்ஸில் போய் நீங்கள் லாக் ஆகிடுறீங்க. அப்போ உங்களுடைய ரிட்டையர்மெண்ட் ஃபண்டை நீங்கள் அதில் லாக் பண்ணுறீங்க, ஆர்எல்ஸ் வேறு ஏதாவது கேஷ் ஃப்ளோ அங்கே உங்களுக்கு ஸ்டக் பண்ணிடுறீங்க. அதனால் உங்களுடைய ஃப்யூச்சரான ட்ரீம்ஸ், நீங்கள் வெக்கேஷன் இருக்கலாம், இல்லாட்டி ரிட்டையர்மெண்ட், அதுவும் ஸ்டக் ஆகிடுறீங்க. ஸோ என்ன பர்பஸ்க்காக நம்ம போட்டோம் ஸோ அப்படின்ற ஸ்ட்ராட்டஜியே டைவெர்ட் ஆகிடுது இப்போ உங்களுக்கு. ஸோ அதனால் லேண்டில் நான் investment பண்ணி என்னுடைய பசங்களோட எஜுகேஷன், என்னுடைய குழந்தையோட மேரேஜை நான் பிளான் பண்ணுறேன்னா அது உங்களுக்கு அந்தளவுக்கு சப்போர்ட் பண்ணுறது இல்லை. இன்ஃப்ளேஷன் எடுத்துக்கிட்டாலே நம்ம இதில் பார்த்தீங்கன்னா எஜுகேஷனில் இன்ஃப்ளேஷன் ஹையாக இருக்கும். அதே போல் மெடிக்கல்ஸில் உங்களுக்கு இன்ஃப்ளேஷன் அதிகமாக இருக்கும். அதே போல் நீங்கள் பண்ணக்கூடிய வெக்கேஷன்ஸ், that means travels, இதிலெல்லாம் நம்மளோட இன்ஃப்ளேஷன் வந்து ஹையாக இருக்கும். அதில் எஜுகேஷனோட காஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் பர்சன்ட் அதே போல் இன்ஃப்ளேஷன் இன்க்ரீஸ் ஆகுது நம்ம பார்ப்போம். அதே போல் நம்மளுடைய மெடிக்கல்ஸ்லேயும் பார்த்தீங்கன்னா எவ்ரி இயர் இன்ஃப்ளேஷன் இன்க்ரீஸ் ஆகுறதை நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ அந்த டேர்ம்ஸில் என்னுடைய money it's growing than far better than inflation. இதை மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணுங்க. ஓகே, ஸோ அந்த இன்ஃப்ளேஷன்றது ஒரு காலத்தில் நம்ம இன்றைக்கி ஒரு வீடு வாங்குகிறோம் அப்படின்னா லேக்ஸ்லலாம் இருந்த காலம் போய் இன்றைக்கி க்ரோஸில் தான் பார்த்துட்ருக்கோம். மும்பைலலாம் போனீங்கன்னா ஒரு ரியல் எஸ்டேட்டோட value minimum fifty crores, hundred crores. அந்த நாள் வந்து நம்ம சென்னையிலையும் அதிக தூரம் இல்லை, அதுவும் நம்ம ஊர்லேயும் அதே மாதிரி ஃபிஃப்டி க்ரோஸ் ஹண்ட்ரட் க்ரோஸ் பார்க்கறதுக்கு நிறைய ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஸோ அப்போ இன்ஃப்ளேஷனால தான் இதெல்லாம் வந்து இந்த அளவுக்கு இன்க்ரீஸ் ஆகுறதுன்னு நம்ம ரியலைஸ் பண்ணினோனாலே நமக்கு ஒரு பயம் வரும். அப்போ உங்களுடைய மணி க்ரோ ஆகணும்னா மோர் தென் இன்ஃப்ளேஷனை பீட் பண்ணக்கூடிய ரிட்டர்ன்ஸில் தான் உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் இருக்கணுன்றதை எப்பயுமே மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஃபினான்ஷியல் ப்ராடக்ட்ஸ், நீங்கள் ஒரு சேலரியில் இருக்கீங்க, சேலரிட் பர்சனாக இருக்கீங்க, உங்களுக்கு வந்து எப்போ வேணாலும் ஜாப் வந்து அன்சர்டனிட்டி அப்படின்னா ஈக்விட்டி மார்க்கெட் உங்களுக்கு என்ன சப்போர்ட் பண்ணணும்னா ஸ்ட்ரீம்லைனாக நீங்கள் ரெகுலராக கன்சிஸ்டன்சியாக பண்ணிகிட்ருக்கீங்க. அட் the same time உங்களுக்கு ஒரு ஜாப் இல்லைன்ற இடத்துலையும் பயம் இருக்க வேண்டாம். ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் அந்த டைமில் உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்ஸை ஸ்டாப் பண்ணிக்கவும் முடியும், அதே சமயத்தில் ரெடியூஸ் பண்ணிக்கவும் முடியும். அந்த அளவுக்கு உங்களுக்கு ஃப்ளெக்சிபிலிட்டியை கொடுக்குது. அந்த ஈக்விட்டி போர்ஷன்ஸில் நீங்கள் investment பண்ணுறதுனால உங்களுக்கு ஒரு ஃபினான்ஷியல் ஃப்ரீடத்தை கொடுக்கக்கூடிய, இன்ஃப்ளேஷன் அட்ஜஸ்டட் ரிட்டர்ன்ஸை கொடுக்கக்கூடிய ஒரு ஆப்ஷன்ஸை equity markets through mutual funds கொடுக்குது. எந்த ஒரு நம்ம investment பண்ணுறோன்னா அந்த ப்ராடக்ட் வந்து ஸ்ட்ரீம்லைன் ரெகுலேஷன்ஸில் இருக்கா அப்படின்றத நம்ம கண்டிப்பாக பார்க்கணும். Whether it is a regulated or unregulated products. So regulations அப்படின்னும் போது அதுக்கு நம்ம பயப்பட தேவையில்லை. ஏன்னா each and everything is monitored by the ஒரு ரெகுலேஷன்ஸ். ஃபார் எக்ஸாம்பிள் அன்ரெகுலேட்டட் அப்படின்னா நீங்கள் என்னைக்கு ஏதாவது வந்து ஒரு கிரிப்டோ கரன்சியில் investment பண்ணியிருக்கீங்க, அவங்க இன்னைக்கு அந்த சாஃப்ட்வேர் எல்லாமே அவங்க நீங்கள் அவங்க யாரையும் நேரில் பார்க்க போகிறது இல்லை.
ஒரு ஆப்லேயோ ஒரு வெப்சைட்லேயோ ஒரு சாஃப்ட்வேரில் தான் நீங்கள் அவங்களோட கனெக்டில் இருக்கீங்க. ஸோ இப்போ அவங்க வந்து அந்த அளவுக்கு அவங்க வந்து அப்ஸ்காண்ட் ஆகிட்டாங்கன்னா நீங்கள் யார்கிட்டேயும் போய் அதை கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியாது. மிஞ்சி போனால் உங்களால் நியரஸ்ட் ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் தான் கொடுக்க முடியும். அதே போல் உங்களுடைய ஏதாவது சிட் ஃபண்ட்ஸு, ஸோ அதெல்லாம் வந்து ஒரு அன்ரெகுலேட்டடு, எனக்கு நியரஸ்ட் ஒரு வீட்டுக்கிட்ட தெரிஞ்சவங்க மூலயமா நான் investment பண்ணினேன், இந்த மாதிரிலாம் நிறைய சொல்லுவாங்க. அவங்களும் நம்ம எத்தனையோ நியூஸ் பேப்பரில் பார்க்குறோம், டிவியில் பார்க்குறோம். ஸோ அவங்க எங்கே காணாமல் போனாங்கன்னா அவங்களுடைய மணிக்கு யாருமே பொறுப்பாக இருக்க முடியாது. திரும்பவும் அவங்கக்கிட்ட இருந்து வாங்கி கொடுத்தேன் அப்படின்ற போலீஸ்லேயும் உங்களுக்கு அவங்க கேரண்டி கொடுக்க முடியாது. இதை நம்ம எத்தனையோ பார்க்குறோம். அதனால் உங்களுடைய ஹார்ட் அண்ட் மணிக்கு நீங்கள் பண்ணக்கூடிய ஒரு investment ப்ராடக்ட்டை கண்டிப்பாக அது வந்து ஒரு ரெகுலேட்டட் பண்ணியிருக்கா அப்படின்றத கண்டிப்பாக நீங்கள் செக் பண்ணணும்.